பண வரவு அதிகரிக்குங்க. Welcome to Aanmeega Kelvi channel. இன்றைக்கி நம்ம இந்த உலகத்தில் பணம் இல்லாமல் நம்மளால் எதையுமே செய்ய முடியாதுங்க. எதை செய்வதாக இருந்தாலுமே அதுக்கு அடிப்படையான தேவையாக பணம் வந்து இருக்குது. அதனால தான் இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருமே பணத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டு இருக்காங்க. இப்படி பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஓடிக்கொண்டு இருந்தாலுமே பலருக்குமே தங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுக்கு பண வரவு அப்படிங்கிறது ஏற்படுறதே இல்லைங்க. அப்படி ஏற்படாத நபர்கள் தங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கடலில் மாட்டிக்கொள்கிறாங்க. அப்படி கடலில் பாதிக்கப்பட்டவங்களும் பணத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு வழி தெரியாமல் கஷ்டப்படுறவங்களும் கூற வேண்டிய ஒரு அம்மன் மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாம் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடைய வேணுங்க. அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். சரியான முறையில் விடாமல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் இருந்தாலும் தெய்வத்தின் அருளும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். அப்படி தெய்வத்தின் அருள் கிடைத்தால் மட்டுமே நாம் செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் உண்டாகுங்க. கடன் ரீதியான பிரச்சனைகள் தீருவதற்கும் பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதற்கும் நம்மோட முயற்சியோடு சேர்த்து தெய்வீக வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றாக திகழ்குதுங்க. அப்படி நாம் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளும் போது ஆண் தெய்வ வழிபாட்டை விட பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவுமே பலனை தரக்கூடியதாக திகழுதுங்க. தாய்மை உள்ளம் கொண்ட பெண் தெய்வங்களை நாம் மனதார வழிபாடு செய்யும் போது அந்த தெய்வம் எளிதில் மனமிறங்கி வந்து நமக்கு மேற்கொண்டு சோதனைகளை தராமல் நம்ம கண்ணீரை துடைக்க ஓடோடி வந்து விடுவாங்க. அதனால் பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது விரைவிலேயே பலன் தரக்கூடியது வழிபாடாக திகழ்வது. இதற்காக நாம் பெரிதுமே சிரமப்பட வேண்டியதே இல்லைங்க. தினமுமே காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கொள்ள வேணுங்க. சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து கொள்ளுங்க. எப்பொழுதும் போல உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்த பிறகு இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேணுங்க. இப்படி நாம் தினமுமே உச்சரிக்கும் போது நமக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பணவரவு அதிகரித்தால் பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீருங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. முழு நம்பிக்கையோடு பரிபூரணமாக அம்மனை சரணாகதி அடைந்து இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் பணவரவு மட்டுமல்லாமல் நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் ஏற்படும் என்று கூறப்படுதுங்க. இந்த மந்திரத்தை கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காகவோ அல்லது பணப்பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காகவோ கூறுவது போல நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக கூறலாம். எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதை மனதார நினைத்து கொண்டு அந்த மந்திரத்தை கூறும்போது அம்மனின் அருளால் அந்த வேண்டுதல் நிறைவேறுங்க. இப்போது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மந்திரத்தை பாருங்க. இப்போது இதில் பாருங்க, ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீம் கோமதியே நமக. ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீம் கோமதியே நமக. ஓம் ஐ ஹ்ரீம் ஸ்ரீம் கோமதியே நமக. மிகவுமே எளிமையான இந்த மந்திரத்தை அம்மனை முழு மனதோடு நினைத்து எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் தினமுமே கூறுறவங்களுக்கு அம்மனோட அருள்னால அவங்க வேண்டியது கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவலையும் கூறி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேங்க. உங்களுக்கு இந்த பதிவு உண்மையிலே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை எடுத்து கொண்டு போய் காமிக்குங்க. நன்றி.